ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அடிக்கிற வெயிலுக்கு நமக்கு உடம்புக்கு குளிர்ச்சியும் ஹெல்த்தியும் தர மாதிரி ஒரு சூப்பரான ஒரு ஃப்ரூட் juice தாங்க பார்க்க போகிறோம். வாங்க அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃப்ரூட்ஸ்லாம் எடுத்துக்கோங்க. நான் ஃபஸ்ட்டு திராட்சை எடுத்துருக்கேங்க. உங்களுக்கு கருப்பு திராட்சை, வெள்ளை பச்சை திராட்சை நீங்கள் எது வேணாலும் எடுத்துக்கலாம். ஆப்பிள் ஒன்று எடுத்துக்கோங்க. மாதுளம்பழம் வந்து நான் 2 மாதுளம்பழம் எடுத்துருக்கேங்க. அன்னாசி பழம் ஒன்று எடுத்துக்கோங்க. வாழைப்பழம் வந்து நல்லா கனிஞ்ச பழமாக பார்த்து நான் 4 பழம் எடுத்திருக்கேன். 4 பழம் எடுத்துக்கோங்க. இப்போ வாங்க அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அன்னாசி பழத்தை வந்து நம்ம தோலெல்லாம் எடுத்துட்டு நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. நம்ம பாதி பழம் மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். மீதி இருக்க பாதி பழத்தை வந்து நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துப்போம். ஆப்பிளை கட் பண்ணிவிட்டு உள்ளே உள்ள அந்த விதைகள்லாம் எடுத்துகிட்டு நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. ரொம்ப பெரிய பீஸாக வேண்டாம், நம்ம சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். மாதுளம்பழத்தை கட் பண்ணிவிட்டு அந்த உள்ளே உள்ள முத்துக்கள்லாம் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். நம்ம இந்த வெயிலுக்கு வந்து நம்ம கடைகளில் போய் juice வாங்கி குடிக்கிறதுக்கு நம்ம இந்த மாதிரி நம்ம வீட்டிலையே juice செஞ்சு குடிக்கும்போது நமக்கு உடம்புக்கு ரொம்பவும் ஹெல்த்தியாகவும் இருக்கும். வாழைப்பழத்தை வந்து தோலை உரிச்சிட்டு ஒரு பவுலில் சேர்த்திக்கோங்க. ஒரு மேசர் வச்சு நல்லா மேஷ் பண்ணிக்கோங்க. இப்போ கட் பண்ணி வச்சுருக்க பழங்களை நம்ம சேர்த்துடலாங்க. அனாசி பழம் சேர்த்திக்கோங்க. ஆப்பிள் சேர்த்திக்கோங்க. ஆப்பிள் கூட நான் கொஞ்சம் ரொம்ப பெரிய சைஸாக தாங்க கட் பண்ணியிருக்கேன். நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூட சின்னதாக கட் பண்ணிக்கலாம். திராட்சை சேர்த்திக்கோங்க. மாதுளம்பழம் எடுத்து வச்சுருக்கோம்ல, நம்ம அதையும் சேர்த்திக்கலாம். உங்களுக்கு இதோட தர்பூசணி, பப்பாளி பழம் இதெல்லாம் கிடைச்சா கூட நீங்கள் அதையும் சேர்த்திக்கலாம். நம்ம இந்த பழங்கள்லாம் எல்லாம் சேரும்போது நமக்கு ரொம்ப உடம்புக்கு ஹெல்த்தாகவும் இருக்கும். நம்ம அரைச்சி வச்சுருக்க பைனாப்பிள் வந்து சேர்த்திக்கலாம். சர்க்கரை வந்து தேவையான அளவு சர்க்கரை சேர்த்திக்கோங்க. இது வந்து பீட்ரூட்டுங்க. பீட்ரூட் வந்து நான் அரை பீட்ரூட் எடுத்துகிட்டு வேக வச்சுட்டு அரைச்சிட்டு juice எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து நம்ம ஃபுட் கலர் சேர்க்காம இந்த மாதிரி பீட்ரூட்டை அரைச்சிட்டு நம்ம சேர்த்திருக்கோம். ஐஸ் வாட்டர் வந்து சேர்த்திக்கோங்க. நமக்கு தேவையான அளவு ஐஸ் வாட்டர் எடுத்துக்கலாம். ரொம்ப தண்ணி மாதிரி இருந்தாலும் நல்லா இருக்காங்க. இந்த மாதிரி இந்த அளவு திக்னஸ் இருந்தால் தான் நமக்கு நல்லாயிருக்கும். ஐஸ் க்யூப்ஸ் கொஞ்சம் சேர்த்திக்கோங்க. நம்ம ஃப்ரூட் மிக்சரு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம இந்த வெயில் காலத்துக்கு இந்த மாதிரி சூப்பராக நீங்களும் வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க. நாங்கள் போடுற ரெசிபிலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.